அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். விநாயகர் சதுர்த்தி பூஜையை நம்ம எப்படி செய்யலாம், எப்படி செஞ்சால் இன்னும் சிறப்பாக இருக்கும், எப்படி செஞ்சால் நம்ம விநாயகருடைய அருளை பெறலாம்? முதல்ல இந்த வீட்டில் மேஷ ராசி விருச்சக ராசி இந்த ராசியில் இருக்கிறவங்களா இருந்தால் அந்த வீட்டில் மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சு மஞ்சள் பூ அதிகமாக இருக்க மாதிரி மஞ்சளில் இருக்கக்கூடிய பழ வகைகளில் வச்சு பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷம். அதுலேயும் முக்கியமாக பவழ விநாயகர் வச்சு பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷம். அதே நேரத்தில் அந்த பூஜையில் பெரும்பாலும் சிவப்பு நிற பூக்கள் அதிகமாக வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அவங்க வந்து செம்பருத்தி இந்த மாதிரி சிவப்பு பூக்கள் வச்சு விநாயகருக்கு மஞ்சள் பிடிச்சி வச்சு பூஜை பண்ணுறது மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ரிஷப ராசியும் துலா ராசிக்காரங்க இவங்க வந்து சாமிக்கு எல்லா பழங்களும் வைக்கும்போது கூட இந்த சக்கரவள்ளி கிழங்கையும் நாளைக்கு விநாயகருக்கு வைங்க. கூடவே வீட்டில் ஸ்படிக விநாயகர் இருந்ததுன்னா ஸ்படிக விநாயகரில் வந்து நீங்கள் பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி கன்னி ராசியில் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா சாத்துக்குடி, கொய்யா, பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே வச்சு பூஜை பண்ணலாம். முக்கியமாக வந்து பச்சை பருப்பு பாயாசம் செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணுறது நல்லது. இவங்க வீட்டில் மரகத பச்சை விநாயகர் வச்சு பூஜை பண்ணுறது நல்லது. இப்போல்லாம் ஈஸியாக கிடைக்கிது, ஜேடு விநாயகர் வச்சு பண்ணலாம். அதுக்கடுத்து கடகராசியில் இருக்கிறவங்க பால் பாயாசம் செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணுறதும், விநாயகர் வந்து மூணு ஸ்டோனில் விநாயகர் வருது, அதை வச்சு பூஜை பண்ணால் இன்னும் சிறப்பு. சிம்ம ராசியில் பிறந்தவங்க கோதுமையில் ஏதாவது பலகாரம் செஞ்சு கோதுமை பண்டம் வந்து விநாயகருக்கு வச்சு பூஜை பண்ணுறதும், சூரியனை வழிபாடு பண்ணிவிட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறதும், மெர்க்குரியில் அதாவது பாதரசத்தில் விநாயகர் வருது, அதில் வச்சு பூஜை பண்ணால் ரொம்ப சிறப்பும் மேன்மையும் கொடுக்கும். தனுசு ராசி மீன ராசி இந்த ராசியை சேர்ந்தவங்க தன்னோட குருவை வணங்கிட்டு மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சு மூக்கடலை, அதை மஞ்சள் நிற மூக்கடலையை நெய்வேத்தியம் பண்ணுறது விநாயகருக்கு ரொம்ப சிறப்பு. இவங்க எமித்திஸ்ட் நிற எமித்திஸ்ட் கற்களை கொண்ட விநாயகர் வருது, அதை வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மகர ராசி கும்பராசி இவங்க நாவல் பழம், பிரம்பு பழம், சங்கு பூ வச்சு பூஜை பண்ணுறது, கருப்பு சுண்டல் நெய்வேத்தியம் பண்ணுறது, லாப்பிஸ்ன்ற கல்லில் வந்து விநாயகர் வரார், லாப்பிஸ் லசூலி, அந்த கல்லில் இருக்கக்கூடிய விநாயகரை வச்சு வழிபாடு பண்ணும்போது நல்லது. இது சரி, எங்கள் வீட்டில் நிறைய நாலு ராசியில் இருக்காங்க சார், மூணு ராசியில் இருக்காங்க, மூணு பேருடைய இதை வச்சும் பண்ணலாம். அப்படின்னா முக்கியமாக தாய் தந்தையருடைய ராசியில், வீட்டுக்கு தலைவன் தலைவி அவங்களுடைய ராசியில் இருக்கிறத வச்சு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அவங்களுக்கு தான் மெயினாக வேலை செய்யும். அதை வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. விநாயகருக்கு உங்களுக்கு பிடிச்ச எல்லா விதமான பொருட்களையும் வச்சு பண்ணலாம். கூடவே இந்த பொருளையும் வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
நீங்கள் விநாயகருடைய மூல மந்திரம் தெரிஞ்சதுன்னா இந்த நாளில் விநாயகர் மூல மந்திரத்தை படிக்கிறது ரொம்ப விசேஷம். விநாயகருக்கான பர்த்டேன்னும் போது அவருக்கு பிடிச்சமான பொருட்களை வச்சு நெய்வேத்தியம் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்து வீடு இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இது சாப்பிடுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். நன்றி நன்றி.